கௌதம புத்தர் தன்னோட பெரிய சிஷ்ய கூட்டத்தோட எப்பவுமே பயணம் செஞ்சுட்டே இருந்தாரு.
The Buddha traveling
அவர் மழைக்காலத்துக்காக மட்டும் ஒரு விதிமுறை வகுத்திருந்தாரு.
that the monsoon season, two and a half
அதாவது அந்த நேரத்துல ரெண்டரை மாசம் ஒரே இடத்துல தங்கிக்கலாம்னு சொல்லியிருந்தாரு.
stay in place.
அவரோட இருந்த சன்னியாசிகள் துறவிகளுக்கு என்ன விதிமுறைன்னா,
Is never stay
எந்த ஒரு இடத்துலயும் அவங்க ரெண்டு நாளைக்கு மேல தங்கக்கூடாது. பொதுவா துறவிகள் நிறைய வீடுகள்ல தங்குவாங்க.
the many homes.
அதனால அவர் இந்த விதிமுறையை வகுத்திருந்தார்.
More than two nights
அதாவது ரெண்டு நாட்களுக்கு மேல ஒரு வீட்ல தங்கக்கூடாது, ஏன்னா வீட்டுக்காரங்களுக்கு அது சிரமமா இருக்கும் அப்படிங்கறதுக்காக.
because burden.
ஒரு வீட்ல பத்து பேரை தங்க வச்சுப்பாங்க.
They are housing ten people.
நீங்க ஒரு மாசத்துக்கு அங்க தங்கக்கூடாது இல்லையா?
You don't stay there for two days, one day, two people
ரெண்டு ஒரு நாள் தங்கிக்கலாம். அவங்க ரொம்ப தூரம் நடந்து வர்றதால கொஞ்சம் களைப்பு நீங்கறதுக்காக ரெண்டு நாள் நேரம் கொடுத்தாரு.
and come. During the monsoon season,
ஆனா மழைக்காலங்கள்ல ரெண்டு ரெண்டரை மாசம் வரை ஒரே இடத்துல தங்கிக்கலாம்னு அவர் அனுமதி வழங்கியிருந்தார். ஏன்னா மழைக்காலத்துல காட்டு வழியா நடந்து போறது விபரீதங்களை வரவழைக்கலாம்.
jungles, during the treacherous,
நிறைய பேரு உயிரிழக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
lose their lives. So this is the time that they stayed in a large town, and they were many homes.
அப்படிப்பட்ட ஒரு காலத்துல அவங்க ஒரு பெரிய ஊர்ல தங்கியிருந்தாங்க. நிறைய வீடுகள்ல அவங்க பரவலா தங்கி இருந்தாங்க.
The monks went out to get their alms.
துறவிகள் பிச்சை எடுக்கிறதுக்காக ஊருக்குள்ள போனாங்க. ஆனந்தர் அல்லது ஆனந்த தீர்த்தர்னு அவர் அழைப்பாங்க.
Ananda, Ananda Tirtha, as he was known,
துறவரம் ஏற்பதுக்கு முன்னால இவர் புத்தரோட அண்ணனா இருந்தார்.
elder brother,
அவரும் ஊருக்குள்ள போனாரு.
went out, and there was prostitute.
அந்த ஊர்ல ஒரு விலைமகள் விபச்சாரி இருந்தாங்க. அவங்க அவருக்கு பிட்சை கொடுத்தாங்க.
She gave him alms, looked at him, a handsome young man, tall and height.
அவரை பார்த்தாங்க. அவர் ஒரு அழகிய இளைஞனா உயரமா இருந்தார்.
She said, I hear that monks are looking for shelter.
துறவிகள் தங்குறதுக்கு இடம் தேடிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். நீங்க ஏன் என் வீட்ல வந்து தங்கக்கூடாதுன்னு அந்த பெண்மணி கேட்டாங்க.
Many homes. Why don't you come and stay in my house?
ஆனந்தர் சொன்னாரு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல, ஆனா நான் எங்க தங்கணும்னு புத்தர்கிட்ட கேட்கணும்னு சொன்னார்.
No issue, but where I should stay. Then
அந்த பெண்மணி இவரை பார்த்து நையாண்டி பண்ணாங்க.
she said, oh, you going to ask Guru?
ஓ, உங்க குரு கிட்ட கேட்க போறீங்களா? போய் கேளுங்க, அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்னு அவங்க சொன்னாங்க.
Go and ask him, let's see what he says. So Ananda brought collected for the day.
ஆனந்தர் அன்னைக்கு அவருக்கு கிடைச்சத கொண்டு வந்தாரு.
Gautama was sitting, he came and placed it at his feet, and uh, everybody said, shelter.
கௌதமர் உட்கார்ந்திருந்தாரு. ஆனந்தர் அவர் கொண்டு வந்தத புத்தரோட பாதத்துல வச்சாரு. இவங்க எல்லாரும் அவங்க போற இடத்துல அவங்களாவே சாப்பாடும் தங்குற இடமும் தேடிக்கணும்.
Like this, this lady
ஆனந்தர் புத்தர் கிட்ட கேட்டார், இந்த மாதிரி இந்த பெண்மணி என்ன அழைக்கிறாங்க, நான் அங்க தங்கலாமான்னு கேட்டார்.
I stayed there. Inviting you.
புத்தர் சொன்னாரு, அந்த பெண்மணி அவ்ளோ அன்போட உங்களை அழைச்சிருந்தா நீ நிச்சயமா அங்க தங்கணும்னு சொன்னாரு.
What?
அங்க உட்கார்ந்திருந்த ஊர் மக்கள், என்னது, ஒரு துறவி ஒரு விபச்சாரியோட வீட்ல தங்க போறாரா, அவ்ளோதான் முடிஞ்சது கதை அப்படின்னு சொன்னாங்க.
Go and stay with a prostitute?
ஆன்மீகமே சீர்கெட்டு போச்சு அப்படின்னு பேசிக்கிட்டாங்க.
Process has corrupted.
கௌதமர் அவங்கள பார்த்து சொன்னார், ஏன் இவ்ளோ கவலைப்படுறீங்க? அந்த பெண்மணி அவருக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க, அவர் தங்கட்டும், என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு. அவங்க எல்லாரும் எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் சொன்னாரு, இருங்க, நான் இந்த பாதையில இருக்கிறதுக்கு காரணம் இதுதான் வாழ்றதுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த வழின்னு நான் பாக்குறதாலதான்.
I see.
இப்போ நீங்க அவளோட வழி ஏன் வழியை விட சக்தியானதுன்னு என்கிட்டயே சொல்றீங்க. ஒருவேளை அதுதான் உண்மையா இருந்தா நானும் போய் அந்த பெண்மணியோடய சேர்ந்துக்கிறேன். நான் இந்த பாதையில இருக்கிறதுக்கு காரணம் இதுதான் ரொம்ப சக்தியான மதிப்பான வழி நான் பாக்கறதால தான் நான் இங்க இருக்கிறேன். அந்த பெண்ணோட வழி என்னுடையதை விட சிறந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா நானும் அங்க போய் சேர்ந்துக்கணும். ஏன்னா நீங்க உண்மையாவே தேடுதல் உடையவர்னா அப்படித்தான் இருக்கணும் இல்லையா? ஏதோ ஒண்ண நீங்க ரொம்ப உயர்வா கண்டறிஞ்சிருக்கீங்கன்னா நீங்க அதுக்கு போயிடணும். மக்கள் சத்தம் போட ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ஆனந்தர் போனாரு, அந்த இடத்துல தங்குனாரு. மழைக்காலம், மழையால ரொம்ப குளிரா இருந்துச்சு. துறவி ஒரு மெல்லிசான உடை அணிஞ்சிருந்தாரு. அதனால அந்த பெண்மணி அவருக்கு ஒரு நல்ல பட்டு அங்கி கொடுத்தாங்க. அவர் அதை போத்திக்கிட்டாரு. மக்கள் அதை பார்த்து, பாருங்க முடிஞ்சது இவர் கதை அப்படின்னாங்க. அவங்க அவருக்கு நல்லா சமையல் செஞ்சு போட்டாங்க. சாப்பிட்டாரு. சாயந்தரத்துல அவங்க அவருக்காக நாட்டியம் ஆடினாங்க. உட்கார்ந்து விழிப்புணர்வா பார்த்தாரு, ரொம்ப விழிப்புணர்வா. வெளியில இருந்து இந்த இசைய கேட்டதும் மக்கள் முடிஞ்சது கதைன்னு நினைச்சாங்க. இப்படியே இது போயிட்டு இருந்துச்சு. மழைக்காலம் முடிஞ்சது. கிளம்புற நேரம் வந்துச்சு. ஆனந்தர் கௌதமர் கிட்ட வந்தாரு. அவர் தன்னோட ஒரு பெண் துறவிய அழைச்சிட்டு வந்தாரு.
So, the power
உண்மை தேடுதல்ல போகக்கூடிய இந்த ஒரு பாதை
has been there, but
பன்னெடும் காலமா தன்னுடைய முழு ஆற்றலோட இருந்து வந்திருக்குது. நிறைய நேரங்கள்ல அது உச்சத்துல இருந்திருக்கு.
today,
ஆனா எப்பவுமே பிரதானமா இருந்ததில்ல.
because
இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற தகவல் தொடர்பு திறன்னால, தொழில்நுட்ப கருவிகளால
longing, the innate being to find
மனிதனுக்குள்ள இருக்கிற இயல்பான ஏக்கத்தை, உண்மை உணரணும்னு மனிதனுக்குள்ள இருக்கிற உள்ளார்ந்த ஏக்கத்தை
this is not that taught to people.
இது கத்துக் கொடுக்கக்கூடிய விஷயம் இல்ல. நீங்க உண்மை தேடுதல்ல இருக்கணும்னு மக்களுக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கறதில்ல. எது உயர்ந்ததோ அதை தேடுறது மனித புத்திசாலித்தனத்துக்கு இயல்பா இருக்கு.
If you are given an option, any human given an option to be here or there, he will always say, I want to be there.
எந்த மனிதனுக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்தா நீங்க இங்க இருக்கணுமா இல்ல அங்க இருக்கணுமான்னு கேட்டா அங்கதான் இருக்கணும்னு எப்பவுமே சொல்லுவான்.
Right now,
இப்ப அவன் இங்க சிக்கி போயிருக்கலாம். ஆனா எது உயர்ந்ததோ அங்க போகணும்னு தான் எப்பவுமே ஆசை இருக்குது.
We have to show
என்னன்னா, நாம அவனுக்கு அதை காட்டணும்.
there are better highs than there are better highs than drugs, there are better highs than being caught up in social drama, there are better highs than being better.
குடிக்கிறத விட சிறந்த போதை இருக்குது, போதைப் பொருளை விட சிறந்த போதை இருக்குது, சமூக நாடகத்துல சிக்கி போறத விட சிறந்த போதை இருக்குது, மற்றவங்களை விட சிறப்பா இருக்கிறத விட சிறந்த உயரம் இருக்குதுன்னு அவனுக்கு புரிய வைக்கணும்.
We have to show it. We have there is better high.
பல முனிவர்கள், ஞானிகள், யோகிகள், குருக்கள் எப்பவுமே இதை செஞ்சிருக்கிறாங்க.
Many sages, saints, yogis, gurus are all doing this. But as I said,
ஆனா நான் சொன்ன மாதிரி அவங்க எல்லாம் மென்மையானவங்க.
people
அவங்களுக்கு என்ன போல குரல் கிடையாது. அவங்க கிட்ட மைக் இல்ல.
they didn't have a microphone. They didn't have tools to
தூரத்துல இருக்கிற ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு அவங்க கிட்ட கருவிகள் இல்ல.
somebody there. They
அவங்களால தன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் கிட்ட மட்டும்தான் பேச முடிஞ்சது. அப்படியே இருந்தாலும் அவங்க அசாத்தியமான காரியங்களை செஞ்சாங்க. நிறைய பேரு அவங்க வாழ்ந்த காலத்துல அவங்களோட அருளாலையும் சக்தினாலையும்
did tremendous sheer grace and energy. Millions of transformed.
பிரம்மாண்டமான விஷயங்களை செஞ்சாங்க. அவங்கள சுத்தி லட்சக்கணக்கானவங்க மலர்ந்தாங்க. லட்சக்கணக்கானவங்க உண்மையின் பாதையில இருந்தாங்க, உண்மையின் சக்தியில இருந்தாங்க. இப்போ ஒரு காலம் வந்திருக்குது.
And the time has come where our ability is such,
இன்னைக்கு நம்மளோட தகவல் தொடர்பு திறன் எப்படி இருக்குதுன்னா, நாம உண்மைய எல்லா வீட்டுக்குள்ளேயும் நுழைச்சிட முடியும்.
we can through every door, we can speak truth everybody's heart.
உண்மை எல்லாரோட மனசையும் இதயத்தையும் தட்டுற மாதிரி நம்மால செஞ்சிட முடியும். இதுக்கு முன்னால இது எப்பவுமே சாத்தியமா இருந்ததில்ல.
Never before technology landed us place.
தொழில்நுட்பம் நம்மள இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு.
I feel this is the best age ever to make mainstream, to make to be truthful, to inspire to seek the main force of the planet, because we have tools
நான் என்ன நினைக்கிறேன்னா, உண்மைய பிரதானமான இடத்துக்கு கொண்டு வர இதுதான் சரியான நேரம். உண்மை மேல நாட்டமா இருக்கிறதுக்கு, உண்மை தேடுதல்ல இருக்கிறதுக்கு, இத உலகத்தோட முக்கிய சக்தியா இருக்க வைக்கிறதுக்கு யார்கிட்டயுமே இதுவரைக்கும் இல்லாத கருவி இப்ப நம்மகிட்ட இருக்கு.
nobody ever had.